அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது திருமூலர் திருமந்திர பாடலின் விளக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான பாடல். இந்த பாடலுக்கான மெய்ஞான விளக்கத்தினை அனைவரும் உணர்ந்திடும் வண்ணம் இன்று வழங்க உள்ளோம். பாடல்: தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. ஏன் இந்த பாடலுக்கு இரண்டு விதமான விளக்கங்களை தரலாம். இன்றைய சூழ்நிலையில் நாம் பேசிக்கொண்டிருக்கும் பழகுதமிழில் ஒரு விளக்கத்தினையும், சித்தர்கள் கூறும் பரிபாசை என்று சொல்லக்கூடிய மறைபொருளையும் பார்ப்போம். சித்தர்கள் ஆன்மீகம் அப்படின்னு சொன்னதுமே எல்லா அன்பர்களுக்கும் இந்த பாடல் வந்து ஒரு பரிச்சயமான பாடல் தான்.
முதல் வரி, தெளிவு குருவின் திருமேனி காண்டல். நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு ஜீவ சமாதிக்கோ அல்லது தன்னை குரு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பலரிடமோ சென்று அவர்களின் தேகத்தினை பார்க்கின்றோம். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அந்த குருவோட பெயரினை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், அவர் என்ன சொல்லுகின்றாரோ அதை கேட்டு பின்பற்றுகின்றோம். தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இது யாரும் செய்கிறது கிடையாது. இந்த குரு உரு அப்படிங்கிறது சித்தர்களோட நிலையில் ஒரு சீக்கிரட்டான விஷயமா தான் வச்சிருக்காங்க. ஐயா, இன்றைய சூழ்நிலையில் எண்ணற்ற ஜீவசமாதிகளுக்கும் எண்ணற்ற குருவாக வெளி உலகத்தில் தோற்றமளிக்கும் பலரிடமும் சென்று கொண்டு இருக்கின்றீர்கள். சித்தர்களின் உன்னதமான மிகவும் முக்கியமான விஷயமான பிறவி பிணிக்கு மருந்தாக சொல்லக்கூடிய சாகா கல்வியை எத்தனை குருமார்கள் உண்மையில் மனிதர்களுக்கு உபதேசிக்கின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இன்று உள்ளது. வெறுமனே குருன்னு சொல்றவங்கள போய் நீங்க பார்க்கறதுனாலையும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்பதனாலையும் அவர்களை நீங்கள் பின்பற்றுவதனாலையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மலர்ச்சி வந்திருக்கின்றதா? மனிதன் பிறப்பது என்பது இறப்பை வென்று இரவா நிலைக்கு செல்லக்கூடியதற்காக தான் இந்த பிறவியே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை உண்மையில் நீங்கள் சென்று பார்க்கும் அந்த குருவானவர் சொல்கின்றாரா? அப்படி சொன்னாலும் அவருடைய உடல்நிலை, அவருடைய ஆன்மீக விழிப்பு நிலை எந்த நிலையில் உள்ளது என்பதை என்றாவது சிந்தித்துள்ளீர்களா? வெளிப்படையாக நாம் இன்று பழகு தமிழில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் பார்க்கும் பொழுது இப்பாடலுக்கு விளக்கமாக வருவது வெறுமனே ஒரு குரு என்று சொல்லக்கூடியவரை போய் பார்ப்பதாகவும் அல்லது ஜீவசமாதிக்கு செல்வதாகவும் அவருடைய நாமத்தினை சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் அவருடைய வார்த்தைகளை கேட்பதாகவும் தான் உள்ளது. ஐயா, சித்தர்களின் பரிபாசைக்கு வந்து விடுவோம். இதே பாடலின் சித்தர்கள் கூறும் மறைபொருள் ரகசியம் என்னவென்றால், தெளிவு குருவின் திருமேனி காண்டல். ஐயா, நல்லா புரிஞ்சுங்க மானிடர்களே, நீங்கள் தெளிவாக வேண்டுமானால் உங்களுக்கு தெளிவான ஒரு நிலை கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் குரு என்று நினைத்து கொண்டிருப்பவருடைய தேகமானது, மேனினா தேகம், திருமேனினா அந்த தேகம் காயகற்பமான தேகம். அந்த தேகம் சற்றே மாறி இருக்கும், நார்மலா இருக்காது, நீங்க பார்க்குற மாதிரி இருக்காது. அந்த தேகம் மாறி இருக்கும். இதை வள்ளல் பிரானும் வாழ்ந்தும் காட்டியுள்ளார். வடலூர் வள்ளல் பிரான் ஐயா வாழ்ந்து காட்டியிருக்காங்க. லாகிரி மகாசாயர் ஐயா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா ஃபோட்டோவில் விழமாட்டாங்க. வெயிலில் நடந்தால் நிழல் கீழே விழுவாது. அந்த தேகமானது, இந்த மேனியானது திருமேனியாகி இருக்கும். யார் ஒருவரின் மேனி திருமேனியானதோ அவர்தான் குரு. தெளிவா புரிஞ்சுங்க. தெளிவு குருவின் திருமேனி காண்டல். ஒரு சாதாரண இந்த மானிட தேகமானது மாறி திருமேனியாக மாறி இருக்கும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். உங்களுக்கு அடுத்த ரெண்டாவது தெளிவு என்ன வரணும்னா, நீங்கள் குரு என்று சொல்ல வரக்கூடிய அவரோட நாமத்தை உங்களுடைய கஷ்ட காலங்களிலோ அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுதோ அல்லது தியானத்தில் அமரும் பொழுதோ அவருடைய நாமத்தை சொன்னால் உங்களுக்கு உடனடியாக ரிலீஃப் கிடைக்கணும். உங்களோட பிரச்சனையில் இருந்தோ அல்லது உங்களுக்கு இப்போ தியானம் பண்ணும் பொழுது இறை சக்தி உங்களுள் செல்ல வேண்டும். அவருடைய நாமத்தை சொன்னோன்னா, அந்த திருநாமத்தை சொன்னோம்னா, உங்க குருவின் திருநாமத்தை சொன்னோம்னா அந்த இறை சக்தியானது உள்ளே செல்வது உங்களுக்கு தெரிய வேண்டும். வெறுமனே அவருடைய நாமத்தை சொன்னோம்னா இந்த தியானம் உங்களுக்குள் நிகழ வேண்டும். அப்படி ஒருவருடைய நாமம், எந்த நாமம் வேலை செய்கின்றதோ அந்த நாமம் திருநாமம். அவர்தான் இரண்டாவது தெளிவு உங்களுக்கு கொடுக்கிறோம், அவர்தான் குரு. இந்த குருவின் திருநாமத்தை சொன்னா உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் மறைய வேண்டும். எம்முடைய ஃபாலோவர்ஸ் பல பேருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், எம்முடைய நாமத்தை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு அந்த நிலை நடக்கின்றதா என்பதை. பலரும் அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. பலருக்கும் எங்களுடைய நாமத்தை சொல்லும் பொழுதே அவருக்கு நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு பிணியிலிருந்து நிவாரணமும், தியானத்தில் அமர்ந்து சொல்பவர்களுக்கு உடனடியாக இறை சக்தியுடன் தொடர்பும் கிடைக்கின்றது. ஐயா, விளம்பரத்துக்காக இதை சொல்லலை, இந்த இடத்துல இது விளம்பரம் கிடையாது. நீங்க யார் யாரெல்லாம் குருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களோட நாமத்தெல்லாம் சொல்லி பாருங்க. முதல்ல நீங்க வந்து அனுபவத்துல உணரணும். உணர்ந்தால் மட்டும்தான் ஆன்மீகமானது உங்களுக்குள் மாற்றத்தையும் மலர்ச்சியையும் ஏற்படுத்தும். அந்த மாற்றமும் மலர்ச்சியும் ஏற்படலைன்னா அது ஆன்மீகமே கிடையாது. தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து மூன்றாவது தெளிவு, தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். வார்த்தை அப்படி என்பது சொல். திருவார்த்தை, திரு என்றாலே உயரிய பண்பினை குறிக்கின்றது. திருவார்த்தைனா இறைவனை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தை தான் திருவார்த்தை, வேற ஒண்ணுமே கிடையாது. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அந்த உண்மையில் குருவானவர், மூன்றாவது தெளிவுங்கய்யா, உண்மையில் குருவானவர் என்ன சொல்கின்றார்? ஆனால் இறைவனோட நிலைகளையும் எப்படி எப்படிலாம் இறைநிலை உள்ளது, இறை சக்திமயமானது எப்படியெல்லாம் உள்ளது, அது உங்களை புறத்தும் அகத்தும் எப்படி கலந்துள்ளது என்பதை மட்டும்தான் சொல்லி கொண்டிருப்பார். வேற ஒன்றும் சொல்லி உங்ககிட்ட பணம்லாம் பறிக்கலாம் மாட்டாங்க உண்மை குரு. உண்மையில் இறைவனின் நிலை என்ன, அந்த நிலையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் எப்படியெல்லாம் வரும் என்பதை பற்றியும் அவர் வாயை திறந்தாலே இறைவனை பற்றிய வார்த்தைகள் தான் வரும். அதான் திருவார்த்தைன்னு பேரு. அந்த திருவார்த்தையை கேட்டல், அதுதான் நீங்க கேட்கணும். அதை கேட்டீங்கன்னா அடுத்ததாக தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஐயா இது என்னங்கய்யா குரு உரு? இந்த பாடலுக்கு இந்த நான்காவது லைனுக்கு பலருக்கும் உண்மை தெரியாது. இறுதி தெளிவானது தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குரு ஒரு வார்த்தை, உரு ஒரு வார்த்தை. இந்த உரு எங்க சொல்றாங்க சித்தர்கள்னா இந்த பரிபாசையை புரிஞ்சுதுங்க. உருதரித்த நாடியில் ஒடுங்கி நின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வள்ளீரே விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்துவிடும் அருதரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. அப்ப உரு தரித்த நாடி, அந்த இடத்துல ஒடுங்கி நின்ற ஒரு வாயு ஒடுங்கி நிற்கிது. அதை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர். விருத்தர்னா வயோதிகம் வந்தவர்கள், பாலனாகலாம், மீண்டும் இளமை தோற்றத்திற்கு வருவாங்க. எல்லாருமே சத்தியம் பண்றார் சிவவாக்கியர். அந்த உருதரித்த நாடி அப்படிங்கிறது தான் குரு உருன்னு இங்க இந்த இடத்துல இப்படி சொல்றாங்க. அந்த குருவானவர் எங்க இருக்கிறாரு? அந்த உருதரித்த நாடியில் அந்த ஒடுங்கி நிற்கக்கூடிய நிலைகளில் குருவானவர் உங்களுக்கு சுட்டி காட்டும் பொழுது அந்த கருத்தினை அதை இருத்தி நீங்கள் கபாலம் ஏற்றும் வித்தையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுதான் தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அந்த குருவின் உருவை, அந்த குரு சொல்லக்கூடிய அந்த உருபொருளை நீங்கள் சிந்தனை செய்யும் அந்த க்ஷணத்திலேயே உங்களுடைய உருதரித்த நாடியில் ஒடுங்கி நிற்கக்கூடிய அந்த வாயுவானது உங்களுடைய கபாலத்தில் ஏறி முதுமை தோற்ற வந்தவர்களும் மீண்டும் இளமையாக திகழ முடியும். மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைய முடியும். சித்தர்களோட பரிபாசை தெரியாமல் இது போன்ற பாடல்களுக்கெல்லாம் நேரடியாக விளக்கத்தினை பலரும் சொல்ல பலரும் கேட்டு ஆன்மீக அன்பர்கள் மீண்டும் சில மூட பழக்கத்திற்கு ஆளாகின்றார்கள். ஐயா, உங்கள் அனைவருக்கும் சொல்லுகின்றோம், சித்தர்களின் மறைபொருள் பரிபாசையை உண்மை மெய்ஞான குருவினை கொண்டு அறிந்து அதன் பின் அனுபவத்தினால் நீங்கள் உணர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டுகின்றோம். பரிபூரணம்.